Audio Jungle. Audio Jungle.
வணக்கம் என் சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு பாருங்கள். Processor, xerox operator, reader, examiner இவங்களுக்கு வந்து காலையில் ஒரு எஸ்எம்எஸ் ஒன்று வந்திருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் நோட்டிஃபிகேஷன் எழுபத்தஞ்சிலேருந்து நூற்றி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஓப்பன் பண்ணது. ஓகேங்கன்னா மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறு மணிலேருந்து ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறு மணி வரைக்கும் தான் டைம் கொடுத்துருக்காங்க. அதனால் நான் மெசேஜ் அலர்ட் வந்தவங்க, வராதவங்க, ஒருத்தவங்க வந்து அலர்ட் வராமல் கூட இருந்திருக்கலாம். எல்லாருக்கும் அந்த உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ணி உள்ளே போங்க. பாஸ்வேர்டு மறந்து போயிருந்துச்சி அப்படின்னா பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணுறதுக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்கை வச்சு பாஸ்வேர்டை வந்து ரீசெட் பண்ணிவிட்டு உள்ளே போய்ட்டு டாக்குமெண்ட்டை வந்து அப்லோட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் மட்டும் இரநூறு கேபி, மற்ற எல்லாமே ஒன் எம்பி வரையும் கொடுத்துருக்காங்க. அதனால் மேக்ஸிமம் நல்ல குவாலிட்டிலே வச்சு பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள் நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை பற்றி அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம்.